கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சிப்காட் பகுதியில் இயங்கி வரும் தனியார் ஷூ கம்பெனியில் ஆள் சேர்ப்பு முகாமில் ஏராளமான பெண்கள் மற்றும் ஆண்கள் கலந்து கொண்டு விண்ணப்பித்தனர். போச்சம்பள்ளி சிப்காட் பகுதியில் இயங்கி வரும் தனியார் காலணி தயாரிக்கும் நிறுவனத்தில் தற்போது ஐம்பத்தி இரண்டு பேருக்கான ஆட்சேர்ப்பு பணி நடைபெற்று வருகிறது. இந்த தகவல் அறிந்த ஏராளமான ஆண்கள் மற்றும் பெண்கள் பயோடேட்டாவுடன் கம்பெனியின் முன்பு உள்ள பகுதிக்கு குவிய தொடங்கினர். இதில் கம்பெனியிலிருந்து எட்டு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள நபர்களுக்கு மட்டும் தற்போது வேலைவாய்ப்பு வழங்க முன்னுரிமை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் வெளியூர் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்தும் ஏராளமான ஆண்கள் பெண்கள் வரத் துவங்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சேர்ப்பு பணி நடைபெறும் நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போச்சம்பள்ளி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் வேலை வேண்டி விண்ணப்பிக்க வருபவர்களுக்கு வேண்டிய குடிநீர் மற்றும் அடிப்படை வசதிகளை கம்பெனி நிர்வாகம் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.